எஸ்பிஐ வங்கியில் கணக்கு வைத்திருக்கக்கூடிய அனைத்து வாடிக்கையாளர்களுக்குமே மிக முக்கியமாக கவனத்தில் கொள்ளக்கூடிய சில முக்கியமான புதிய அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க எஸ்பிஐ வங்கி. இதை பற்றின மேலும் விவரங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ முழுக்க பாருங்கள். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்ருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணிவிட்டு ஹாய்னு அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். எஸ்பிஐன்னு சொல்லக்கூடிய ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பொதுத்துறை வங்கிகளில் இந்த எஸ்பிஐயும் ஒன்று. இப்போ வந்து நவம்பர் 1 முதலே பார்த்தீங்கன்னா நிறைய விதமான முக்கிய மாற்றங்களை அமலுக்கு படுத்தி வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் இப்போ 2 புதிய அறிவிப்புகள் வெளியாகிருக்கு. இதில் முதல் அறிவிப்பாக எஸ்பிஐ கார்டு கட்டணங்கள் வந்து உயர்த்தப்பட்டிருக்கு. அதாவது நீங்கள் ஃபர்ஸ்ட்டாக வந்து பார்க்கலாம், கிரெடிட் கார்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த நவம்பர் 1ஆம் தேதி முதல்லையே எஸ்பிஐ கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி யாரெல்லாம் வந்துட்டு கல்வி கட்டணங்கள், காலேஜ் ஃபீஸ்லாம் வந்து கட்டுறீங்களோ அதுவும் வந்துட்டு யூபிஐ ஆப்ஸை யூஸ் பண்ணி உங்களுக்கு அந்த கட்டக்கூடிய அமௌண்ட்லேருந்து 1% கட்டணம் வசூலிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவே நீங்கள் பள்ளி, கல்லூரி அல்லது பல்கலைக்கழகத்தோட அதோட அஃபிஷியல் வெப்சைட் இல்லைனா பிஓஎஸ் இயந்திரத்தின் மூலமாக பணம் கட்டணம் கட்டுறீங்க அப்படின்னும் போது இந்த புதிய விதி பொருந்தாது, கட்டணம் வசூலிக்கப்படாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இரண்டாவதாக நீங்கள் கூகுள் பே, ஃபோன்பே இந்த மாதிரியான யூபிஐ ஆப்ஸ் பயன்படுத்திட்டு இருப்பீங்க. அப்போ வந்துட்டு அதில் வேலெட்டில் வந்து ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை நம்ம போட்டு வைக்கலாம் அப்படின்ட்டு 1000க்கு மேலே நீங்கள் லோட் செய்கிறீங்க அப்படின்னா அதற்கு 1% கட்டணம் வந்து விதிக்கப்படும் அப்படின்றத எஸ்பிஐ சொல்லியிருக்காங்க. அண்ட் மூன்றாவதாக எஸ்பிஐ பேங்க்கில் யூஸ் பண்ணி சில நீங்கள் வந்து இஎம்ஐஸ் பே பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா பர்டிகுலர் அந்த டியூ அமௌண்ட்டை வந்து சரியான நேரத்தில் நீங்கள் செலுத்த தவறினால் உங்களோட அக்கௌண்ட்லேருந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு 500 ரூபாக்குள்ளே நீங்கள் செலுத்துகிற மாதிரி இருந்துச்சுன்னா எந்த கட்டணமும் இல்லை. அதுவே 500லேருந்து 1000 ரூபாக்குள்ளே நீங்கள் செலுத்த வேண்டியதாக வந்துச்சுன்னா 400 ரூபா, 1000 to 10,000க்குள்ளே நீங்கள் வந்து அந்த அமௌண்ட் செலுத்துகிறதா வந்துச்சுன்னா நீங்கள் ஒழுங்காக கட்டலைன்னா 750 ருபீஸ் பிடித்தம் செய்யப்படும். 10,000லேருந்து 25,000 வரையும் 950, 25 to 50,000 வந்து 1100, 50க்கு 1000க்கு மேலேனா 1300 ருபீஸ் வந்து கட்டணம் வசூலிக்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க தாமதமாக கட்டக்கூடிய ஒவ்வொரு நபருக்குமே. ஸோ நீங்கள் இஎம்ஐ பே பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னா உஷாராக இருங்க. அண்ட் நான்காவது மிக மிக முக்கியமான அப்டேட் என்னென்னா, அனைவருக்கிட்டுமே ஏதோ ஒரு கரண்ட் அக்கௌண்ட், சேவிங் அக்கௌண்ட் இந்த மாதிரி ஏதோ ஒரு அக்கௌண்ட் வச்சுருப்போம், இல்லைனா லாக்கர் யூஸ் பண்ணிகிட்ருப்போம். இந்த அனைவருக்குமே பார்த்திங்கன்னா இதற்கு முன்னாடி நாமினி யாராச்சும் ஒருத்தரை மட்டும்தான் நாம் வந்து நாமினியாக நியமிக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் இதற்கு மேலே வந்து நீங்கள் 4 நாமினிகளை நியமிச்சுக்கலாம். அதுவுமே இவங்களுக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் வந்து நான் இல்லாத டைமில் கொடுத்தா போதும் அப்படின்றதையும் நீங்களே வந்து சொல்லிடலாம். இது ஒரு சூப்பரான அப்டேட் தான் நான் சொல்லுவேன். இதுதான் எஸ்பிஐ தரப்புலேருந்து வெளியாகி இருக்கக்கூடிய சில முக்கியமான அப்டேட்கள். கண்டிப்பாக இந்த அப்டேட் அனைத்துமே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மேலும் இது போல் அரசாங்கம் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you for வாட்சிங்.